மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகராட்சி மண்டலம் 3, 70வது ward Nehru Nagar Netaji main road AVM பள்ளி அருகில் துரைச்சாமி நகர் மற்றும் வேல்முருகன் நகர் பகுதிகளில் தார்ச்சாலை அமைக்கும் பணி துவக்கி வைக்கப்பட்டது. மொத்தம் 4.41 கிலோமீட்டர் நீளத்திற்கு 243.20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார்ச்சாலை அமைக்கப்படுகிறது. இதற்கான பணிகளை வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் மூர்த்தி அப்பகுதி மக்களுடைய குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் சுட்டெரிக்கும் வெயிலை சமாளிக்க கூடிய வகையில் அப்பகுதி மக்களுக்கு பிளாஸ்டிக் டப்பாக்களில் அடைக்கப்பட்ட கேழ்வரகு கூழ் மற்றும் நீர்மோர் உள்ளிட்டவைகளை வழங்கியதோடு அவரும் மக்களோடு இணைந்து பருகினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த், மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன், மண்டல தலைவர் வாசுகி சசிகுமார், கவுன்சிலர் அமுதா தவமணி, பகுதி செயலாளர் தவமணி, பைபாஸ் பால சிவகுமார், பேச்சியம்மன் கன்றச்சன் விருமாண்டி மற்றும் அரசு அதிகாரிகள், கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த தார்ச்சாலை பணிகள் மேற்கொள்ளப்படுவதின் மூலம் சுமார் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்பெறுவர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பகுதி செயலாளர் தவமணி செய்திருந்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.